திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அநுபூதி நாற்பத்தி இரண்டாவது பாடல். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினந்தோறும் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் நீங்கள் கொடுக்குற ஊக்கம்தான் எங்களுக்கு மென்மேலும் எப்படி இன்னும் எப்படி செய்யலாம், இன்னும் எப்படி பாடலாம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை கொடுக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, கந்தர் அநுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அப்படின்னா என்னன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும் இந்த பதிவு அப்படின்னு போடுறது. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. இப்போ வாங்க நம்ம கந்தர் அனுபூதியை அணு அணுவாக ரசிப்போம், பாடி ரசிப்போம். திருச்சிற்றம்பலம். குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்று உலகொடு உரை சிந்தையும் அற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்று உலகொடு உரை சிந்தையும் அற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. இதுக்கான பதவுரையை பார்ப்போம். குறியை தியானிக்கப்படுகின்ற பொருளை குறியாது குறித்து காலம் இடம் முதலியன பற்றி நினைக்காமல் தியானிக்கப்படும் பொருளை பற்றியே எண்ணிக்கொண்டு அறியும் நெறியை பசு பாச ஞானங்களை விட்டு பதி ஞானத்தால் அறியும் உண்மை வழியை தனி வேல் ஐ இட நிகழ்த்திடலும் தனிவேல் ஐ நிகழ்த்திடலும் ஒப்பற்ற வேலாயுதத்தை உடைய கடவுள் மௌன குருவாய் வந்து உள் நின்று உணர்த்திய உடனே உலகோடு செறிவு அற்று உலக உலகத்தாரோடு நெருங்கும் உறவு நீங்கி உரை அற்று வாக்கும் அற்று சிந்தையும் அற்று நினைவும் அற்று அறிவு அறிவற்று சுட்டி அறிகின்ற அறிவும் அற்று அறியாமையும் அற்றதுவே.
நினைக்கப்படும் பொருளை பற்றியே அறியும் நெறியை நிகழ்த்திடலும் தனிவேல ஆயுதத்தை உடைய கடவுள் மௌன குரு வந்து உள் நின்று உணர்த்திய உடனே
அறியாமையும் முற்றிலும் நீங்கிவிட்டன. அந்த முருகப்பெருமானை நினச்சி அவர் உக்காந்த தியானத்தில் இதெல்லாம் மறந்து போச்சு, எல்லாம் சுற்றம் விட்டு போச்சு, அது விட்டு போச்சு, எல்லாம் விட்டு போச்சு. யாரை பற்றியும் நினப்பில்லை, சிந்தனையெல்லாம் முருகப்பெருமானையே நினச்சிருக்குது. என்னுடைய சுயமாக நினைக்கிற நினப்பு கூட எனக்கு இல்லை, எல்லாம் உண்மை உன் மேலே. அதான் சொல்லுவாங்க, மெய்யே மறந்துட்டேன் அப்படின்வாங்க. அந்த மெய் மறக்கிறதுன்றது இதுதான். நம்மளுடைய மெய்யை மறந்தாதான் அழகாக சொல்லியிருக்காரு. மறுபடியும் பாடுவோம். குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்று உலகொடு உரை சிந்தையும் அற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. நீங்கள் இந்த பாடலை தினந்தோறும் என்னால் பாட முடியலம்மா கேளுங்க. கேட்டு அனைவரும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுற கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இதையெல்லாம் முருகப்பெருமானுடைய திருவடியில் போட்டுட்டு தினந்தோறும் கந்தர் அனுபூதியோ திருப்புகழோ எது உங்களால் பாட முடியுதோ கேட்க முடியுதோ கேட்டுக்கினே உங்களோட பணியில் ஈடுபடுங்க. தினந்தோறும் ஒரு மணி நேரம் மௌன விரதம் கடைப்பிடிங்க. செவ்வாய்க்கிழமையில் செய்யறது மிகச் சிறப்பு. திங்கக்கிழமையிலையும் இருக்கலாம். ஏன் இந்த நாளில் தான் வருவாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. எல்லா நாளும் நல்ல நாள் தான். இப்போ சாதாரண நாளில் டெய்லியும் நம்ம வடை பாயசம் சாப்பிட்றோம் இல்லை, எப்பயாவது விசேஷ நாளில் தான் நம்ம வடை பாயசம் சாப்பிட்றோம். அந்த மாதிரி தான் அதுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது. ஒரு திங்கக்கிழமையில், செவ்வாய்க்கிழமையில், வெள்ளிக்கிழமையில், இது மாதிரி முருகப்பெருமானுக்கு சஷ்டியில், வே விசாகத்தில், அந்த மாதிரி இது மாதிரி மாத கிருத்திகையில், இது மாதிரிலாம் நல்ல நாட்களில் இன்னும் கொஞ்சம் பவர் அதிகமாக இருக்கும்.
சஷ்டி, கிருத்திகை.
அதுக்கு தான் அந்த மாதிரி இருங்கன்றது. நீங்கள் தினந்தோறும் இருந்து பழகிக்கினீங்கன்னா ஒரு மணி நேரன்றது ரெண்டு மணி நேரம் ஆகும், மூணு மணி நேரம் ஆகும். அப்புறம் ஒரு நாள் கூட நம்ம மௌன விரதமாக இருக்கலாம். நான் காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்தேன்னா மாலை ஆறு மணிக்கு தான் பன்னிரெண்டு மணி நேரம் பேசாமல் இருப்பேன். சாப்பாடு எதுவும் சாப்பிட மாட்டேன். பால் பழம் தான் சாப்பிடுவேன். பழம்னாவே எனக்கு பிடிக்காது அவ்வளோவா. பால் தான் சாப்பிட்டுட்டு இருப்பேன். அதுக்கப்புறம்தான் ஆரத்தி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிடுவோம். அது கூடமும் நைட்டு என்ன டிஃபன் தான் இருக்கும், அதை அதை தான் எடுத்துக்குவோம். அந்த மாதிரி ஒரு நாள் பூரா விரதம் இருந்து இருக்க முடிஞ்சவங்க, கட்டாயப்படுத்தலை யாரையும் நான், இருக்க முடிஞ்சவங்க இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா முருகப்பெருமான் நம்மளுக்கு மனம் வந்து அப்படி தான் இருக்கணும்லாம் அவர் யாரையும் கண்டிப்பாக சொல்லலை. நம்ம இருந்தால் நம்மளுடைய எண்ணம் சீக்கிரமாக கைகூடும். ஏன்னா அவ்வளோ அருமையாக நம்மளுக்கு துணை செய்வார். இதை நான் அனுபவபூர்வமாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொன்றும் இது நடக்கணும்னா உடனே அடம் பிடிச்சி அழுகுற குழந்த மாதிரி விரதத்தை இருப்பேன். அந்த விரதம் இருந்தேன்னா எனக்கு பசி இருக்காது, தூக்கம் இருக்காது, எந்த நினப்பும் இருக்காது. அதை அடையணுன்ற ஒரே எண்ணம் தான் இருக்கும். அது கரெக்டாக இன்றைக்கி அந்த பாடல் அமைஞ்சிடுச்சு. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இது கந்தர் அனுபூதியோட ஐம்பத்தி ஓராவது கடைசி பாடல். உங்களுக்கு எந்த பாடலையும் பாடுறதுக்கு நேரம் இல்லாதவங்க இந்த பாடலை பாடினாலே எல்லாமே கிடைக்கும் நம்மளுக்கு. பாடுங்க. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.